பஸ்ஸுக்கு free bus கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது இது எனக்கு வந்து பென்ஷன் வந்து வருது மாதம் மாதம். இங்கே வந்து ரோடு பஸ்ஸு வந்து இல்லாமல் இருந்தது, பஸ்ஸும் எங்களுக்கு வந்திருக்கு. இப்போது நல்லா தான் இருக்குது, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. எங்கே போனாலும் மரியாதையோடு நடத்துகிறாங்க. இந்த ஆட்சியில் எங்களுக்கு எல்லா சௌகரியமும் இருக்குது. சின்சியராக தான் ஒர்க் பண்ணுறாங்க. எது ஒன்றும் பார்த்து எந்த இதுவும் ப்ராப்ளம் இல்லாத ஒர்க் பண்ணுறாங்க.
மாற்றுத்திறனாளிங்களுக்கு அந்த கட்டை போட்டுட்டு அந்த இது போட்டிருக்காங்க, ஸ்டேஜ் போட்டிருக்காங்க, அது ரொம்ப நல்லா இருக்கு. வெரி ஃபர்ஸ்ட் கிளாஸ் அது. அண்ட் நெக்ஸ்ட் பெசன்ட் நகர்லையும் போட்டிருக்காரு, அதுவும் ரொம்ப நல்லா இருக்கு. And free buses, free buses that is four ரொம்ப நல்லா இருக்கு. லேடிஸ்க்கு போடுறது நாங்கள் காசுனா தைரியமாக நாங்கள் அதில் ஏறி போகிறோம் நாங்கள். So that is so good.
இப்படி ஒரு விளையாட்டு திட்டத்துல இந்த மக்களுக்கெல்லாம் செய்யறாங்க பாருங்களேன், ஒவ்வொரு இடத்துலயும் போய் அவ்வளவு ஒரு சந்தோஷமா நம்ம குடும்பத்துல ஒரு சொந்தக்காரங்க மாதிரி இருக்கு. அந்த தம்பி நினைச்சாங்கன்னா, எங்களுக்கு முதலமைச்சரை நினைச்சா அவ்வளவு ஒரு சந்தோஷம். அவங்க முத துணை முதலமைச்சர் செய்யற திட்டங்கள்லாம் பாத்தீங்கன்னா விளையாட்டுல இப்படி யாருமே செஞ்சதே இல்லை. ஜெயலலிதா எம்ஜிஆர் இருக்கிற போது கூட செஞ்சது இல்லப்பா. இப்ப செய்யறத பாத்தீங்கன்னா அப்படி ஒரு நல்ல ஒரு திட்டம் வச்சிருக்காங்க, அப்படி செய்யறாங்க.
லேடிஸ்க்கு ஆட்டோ கொடுத்தது, அப்புறம் ஜென்ஸுக்கு நிறைய கால் டாக்ஸி, அவங்க மஞ்சள் போர்டெலாம் நம்மளுக்கு மானிய மானியத்தில் ஒரு லட்சம் ஒன்றரை லட்சத்தில் எடுத்து கொடுக்குறது, தையல் மிஷின் கொடுக்குறது, இந்த மாதிரி நிறைய நல்ல திட்டங்கள் பண்ணியிருக்காரு. மெயினாக லேடிஸ் தான் நிறைய கவர் பண்ணியிருக்காங்க இந்த ஆட்சியில். இந்த மாதிரி யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து மாதம் அந்த மானியம் கொடுக்குறது, அதெல்லாம் நிறைய ஸ்கீம் வந்திருக்கு.